Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, திருமண தடை அகலவும் பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேரவும் வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த ஒரு பொருளை கொண்டு பெருமாளுக்கு அர்ச்சனை செய்தால் பணம் மற்றும் தன வசியம் ஏற்படும் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. வைகுண்ட ஏகாதசி விஷ்ணு பகவானை வழிபடுற ஒரு சிறப்பான நாள், ஒரு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளை நம்ம பெருமாளை வேண்டுறது அப்படின்றது மிக மிக சக்தி வாய்ந்ததுங்க. நம்ம என்ன வரன் கேட்குறோமோ அது உடனே நிறைவேறும். கண்டிப்பாக நம் வாழ்க்கைக்கு நமக்கு ஒரு முக்தி கிடைக்கும். ஏகாதசி விரதம்ன்றது சாதாரண விரதம் இல்லை, ஒரு சக்தி வாய்ந்த விரதம். அந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நீங்கள் ஒரு மங்களகரமான ஒரு பொருளை வச்சு நீங்கள் பெருமாளுக்கு அர்ச்சனை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண வசியமும் தன வசியமும் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக நீங்கள் திருமணத்திற்காக வரன் பார்த்துட்ருக்கீங்க, அதை அமைய மாட்டேந்து அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அர்ச்சனை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக திருமண தடை அகன்று கண்டிப்பாக ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும். சீக்கிரமாகவே கல்யாண வரன் அமைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் பிரிந்த தம்பதியர்கள், கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருந்தாங்கன்னா கணவனோ அல்லது மனைவியோ இந்த அர்ச்சனை செஞ்சாங்கன்னா சீக்கிரமாகவே பிரிந்த தம்பதியர்கள் ஒன்று சேருவாங்கங்க. அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மங்களகரமான பொருளை வச்சு தான் நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு அர்ச்சனை செய்கிறோம். அதனால் அதனுடைய சக்தி மிக மிக அதிகம். சரி, அது என்ன பொருள், அது என்ன மங்களகரமான பொருள், அது வைகுண்ட ஏகாதசி அன்று எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வருஷம் வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மார்கழி ஏழு இருபத்தி மூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அந்த அன்னைக்கு தான் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசி திதி இந்த வருஷம் எந்த நட்சத்திரத்தில் வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரத்தில் வருதுங்க. ரொம்பவும் விசேஷமானது. ஜனன கால ஜாதகத்தில் லக்னத்திற்கு ஏழில் சுக்கிரன் இருக்கும். ஆண்கள் சுக்கிரன் ப்ளஸ் சனி ராகு கூட்டல் கேது சம்பந்தம் இருப்பவர்கள், சுக்கிர சனி தோஷத்தால் திருமணத் தடையை சந்திப்பவர்கள் மகாவிஷ்ணு சமேத மகாலட்சுமி படத்திற்கு இந்த ஒரு பொருளால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத் தடை அகலும். கருத்து வேறுபாட்டால் பிரிந்த தம்பதியர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று இந்த மங்களகரமான பொருளை வச்சு அர்ச்சனை செஞ்சோன்னா அவ்வளவு பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு பண வசியமும் தன வசியமும் நமக்கு வீட்டில் ஏற்படுங்க. சரி, அது என்ன பொருள் அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாங்க. அந்த பொருள் பார்த்திங்கன்னா மிகவும் மங்களகரமான பொருள் குங்குமம். குங்குமம் தாங்க அந்த மங்களகரமான பொருள். குங்குமம் வச்சுட்டு நீங்கள் வைகுண்ட ஏகாதசி அன்று காலை பிரம்ம முகூர்த்த நேரத்திலோ அல்லது மாலை நேரத்திலோ இந்த விசேஷ குங்கும அர்ச்சனையை நீங்கள் செய்யலாம். இந்த ரெண்டு நேரமும் உங்களால் செய்ய முடியலைன்னா கோயிலில் நீங்கள் குங்குமம் வாங்கி கொடுத்து அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை செய்யலாம். அதுவும் மிக விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க. ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளுக்கு கண்டிப்பாக இந்த குங்கும அர்ச்சனை செய்யணும். பெருமாள் மகாலட்சுமி சமேதமாக இருக்கிற படமாக உங்கள் வீட்டில் வச்சு அவருக்கு நீங்கள் இந்த குங்கும அர்ச்சனை செஞ்சால் மிக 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 உன்னதமான பலன்களும் நன்மைகளும் நமக்கு வந்து சேரும். ஏன்னா பெருமாளோட மார்பில் தான் மகாலட்சுமி தாயாரே இருக்காங்க. பெருமாளை கும்பிட்டா மகாலட்சுமியும் சேர்ந்தே கும்பிட்ட மாதிரி தான். பெருமாள் கிட்ட நம்ம ஆசிர்வாதம் வாங்கினோன்னா மகாலட்சுமி தாயாரின் ஆசிர்வாதமும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அப்போது இந்த குங்குமத்தால் நீங்கள் அர்ச்சனை செஞ்சீங்கன்னா அதனுடைய பலன்களை நம்ம சொல்லவே வேண்டாம். அத்தனை நன்மையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வசியமும் தன வசியமும் நமக்கு ஏற்படும். சரி, அர்ச்சனை செய்யும் போது என்ன மந்திரம் சொல்லணும்? ஒரு எளிமையான மந்திரம் சொன்னால் போதுமானதுங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் நமோ நாராயணாய நமஹ அப்படின்னு நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி இந்த குங்குமத்தை அர்ச்சனை செஞ்சீங்கன்னா பலன்கள் மிக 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 அதிகம். ஏன்னா இது ஒரு சக்தி வாய்ந்த மகாவிஷ்ணுவின் மகா மந்திரம், மூல மந்திரம் அப்படின்னே சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மங்கள பொருளான குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது, அதுவும் சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்று செய்வது மிக மிக உன்னதமான பலன்களை நமக்கு கொடுக்குங்க.
இந்த அர்ச்சனையை நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாம். மாலையில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் இந்த அர்ச்சனையும் செய்யலாம். அப்படி உங்களால் முடியலன்னா கோயிலில் குங்குமத்தை வாங்கி கொடுத்து பெருமாளுக்கு அர்ச்சனை செய்வதும் மிக நல்ல பலன்களை நமக்கு கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வ வைகுண்ட ஏகாதசி அன்று எப்படி விரதம் இருக்கணும், எப்படி நம்ம வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் ஸ்லோகம் சொல்லணும் மற்றும் எந்த நேரத்தில் நம்ம கண் முழிக்கணும் போன்ற அனைத்து தகவலும் தெளிவான விளக்கத்தோட ஒரு பதிவு கொடுத்துருக்கேங்க. அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், ஐ கார்ட்லேயும் தரேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.